கடகம். கடகத்தின் ராஜயோகாதிபதிகளான குருவும் செவ்வாயும் இந்த வாரம் நேருக்கு நேர பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதன்படியும் ராசிநாதன் நல்ல இடங்கள்ல இருக்கிறதுனாலையும் கடகத்திற்கு இந்த வாரம் நன்மைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கின்ற ஒரு அமைப்பா இருக்கும். ராசிநாதன் எப்பவுமே வலுவாக இருந்து ராசியின் யோகர்கள் வலுவாக இருந்தாங்கன்னா அந்த ராசிக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கணும்ன்றது ஒரு ஜோதிட விதி. அந்த அமைப்பின்படி இந்த வாரம் உங்களுடைய மிகச்சிறந்த நண்பர்களான சூரியன், குரு, செவ்வாய் இந்த மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரங்கள்லையும் திரிகோணங்களையும் தங்களுக்குள்ள பார்வைகளை பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய நண்பர்களான சூரியன், செவ்வாய், குரு மூவரும் குருவோட பார்வையில சூரியனும் செவ்வாயும் இருப்பதும், செவ்வாய்க்கு நேர் எதிரிலே கேந்திர ஸ்தானத்துல குரு இருக்கிறதும் ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலமா அரசு துறை ஊழியர்கள், அரசாங்கத்தினால லாபம் எடுக்கிறவங்க, அரசாங்கத்தினால லாபத்தை சம்பாதிக்கிறவங்க, கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, தந்தையோட தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள், ஒரு இயக்கத்துல அல்லது ஒரு அலுவலகத்துல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, இவங்க எல்லா விதமான நன்மைகளையும் அடைவீங்க. கடகராசியில பிறந்து ஒரு சின்ன அலுவலகமா இருந்தாலும் அதுல மேனேஜர் மாதிரியோ அல்லது அதுல வந்து தலைமையான ஒரு அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் சகல விதமான மேன்மைகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கிரக அமைப்புகள், நண்பர்களாகிய கிரக அமைப்புகள் எல்லாருமே தங்களுக்குள்ள கேந்திர கோணங்கள்ல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குறிப்பா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்தையே பார்ப்பதனால அந்த கேந்திர அமைப்புல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிற அமைப்பு தை மாதம் உண்டாகி இருக்கிறது. ஆகவே தனாதிபதி வலுவா இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறையா இருக்காது. திடீர் தனலாபம் வேற உண்டு. ஏதேனும் இது வரைக்கும் ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள், ஒரு கமிஷன் அடிப்படையிலான விஷயங்களோ அல்லது வெகு நாள் வராத ஒரு விஷயமோ, பணம் வராத ஒரு அமைப்புகள் இந்த வாரத்திலிருந்தே நீங்கி திடீர்னு உங்களை இன்ப வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாகிற மாதிரியான பண வரவுகள் உண்டு. ஆகவே பொருளாதார ரீதியா கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் தள்ளி கொண்டு போகின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும்.